அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். புளிக்குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோவக்காவை மின் பக்கமும் பின் பக்கமும் லைட்டாக நுனியை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க. நான் நல்லா அலசி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் இதில் கட் பண்ண போகிறேன்னு பாருங்கள். இதில் தான் நான் கட் பண்ண போகிறேன். இதில் வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் சூப்பராக கட் ஆகும். மெலிசாக இருக்கும், ஈவனாக கட் ஆகும். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும், கலர் மாறாமல் சீக்கிரம் வெந்துடும். இந்த பாருங்கள், ஒரே சைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து தாளிக்கிறது பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம தாளிப்பு பார்க்கலாம். அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கோவக்காய் போட்டுட்டு காமிக்கிறேன். கோவக்காய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவை போட்டு இறக்கிடுவோம். தேங்காய் வந்து போடுறது போட்டதுக்கப்புறம் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் ஸ்டவ் எரிய வேண்டாம். இப்போ நம்ம இதை பிளேட்டில் போடலாம்.
சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.